என்ன ஆச்சு இன்னைக்கு உங்களுக்கு? ரொட்டியே வாங்கி சாப்பிடல, சோம்பேறித்தனம் அதிகமாகிடுச்சு மாயாவுக்கு. Good morning all my friends. இன்னைக்கு என்னமோ ரொட்டியை திரும்பி கூட பார்க்க மாட்றானுங்க ரெண்டு பேரும். இந்தா என்னாச்சு உனக்கு? என்னமோ என்னமோ ரகசியமான வேலை பார்க்குறியே. நைட்டியை பிடிச்சிருக்காதுன்னு இருக்கேன். நைட்டி இந்தா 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 எங்கே கூப்பிட்ற எங்கே கூப்பிட்ற? நைட்டு கிளியுதா? கிழிஞ்சு போயிண்டா கிழிஞ்சு போயிண்டா. வா மாயா, காப்பாற்று மாயா, புடி மாயா. ஏய் படா, குச்சேடு குச்சேடு குச்சேடு, புடி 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 புடி, சு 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 சு, புடி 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 புடி. என்ன எதுக்குடா அப்படி பிடிச்சிருக்கிற? வா ரொட்டி வாங்கிக்க, ஓடியா. இந்தா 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 இந்தா. எதுக்கு எதுக்கு பிடிச்சிருக்க? எதுக்கு பிடிச்சிருக்கிற? எதுக்கு பிடிச்சிருக்கிற? போய் ரொட்டி எடுத்துட்டு எதுக்கு எடுத்து பிடிச்சி இழுப்பியா இழுப்பியா? ஆ எதுக்குடா பிடிச்சிருத்த? நைட்டியே கிளியிற அளவுக்கு பிடிச்சிருக்கிற. விளையாட்டுக்கு இழுக்கிறேன்னு பார்த்தா சீரியஸாக இழுத்துக்கிட்டு இருக்க, வலிக்குது தொடையில் வேற பல்லு பட்டு. ஓடியா இந்தா வா, ஓடியாங்க ரெண்டு பேரும். மாய பொண்ணு முத்துக்குறும்பா வா, இந்தா இந்தா, ஓடியா ஓடியா. அடி அது காலங்காத்தான் அடி வாங்கணும். வா எடுத்துக்கோ எடுத்துக்கோ, ரொட்டி எடு, ரொட்டி எடுத்துக்கோ. என்ன அடிச்சு விட்டடாம்மா? ஆ அடிச்சு விட்டேனா? சேட்டை பண்ணால் அடிப்பேன்ல. இந்த குச்சி வந்து அடிக்க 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 வச்சிருக்கேன், அடிக்க. உட்கார் உட்கார், இந்தா உட்கார் உட்கார் உட்கார். சேட்டை எதுக்கு பண்ணப்ப? அம்மாவை எதுக்கு அடித்த? ஆ நைட்டியை பிடிச்சி இப்படி இழுத்தா கிழிஞ்சு போகாதா? எத்தனை நைட்டி கிழிஞ்சு போச்சு தெரியுமா? உரு உருண்டு வேற இழுக்கிற. நான் போகிறேன், டாட்டா அம்மா போகிறேன், பாய். எவ்வளோ குப்பை போட்டு வச்சுக்கிட்டு சேட்டை பாரு. ஓடியா ஓடியா மாயா போன ஓடியா வா வா. மப்பேரி போய் திருற அன்னைக்கு அவன் மாயாட்ட நீ கடி வாங்க போகிறது உறுதி, நான் காப்பாற்ற மாட்டேன். மாயாவாடி வா இங்கே வா. நீ மாயாட்ட நல்லா நல்லா நீ மாயாட்ட கடி வர போகிற வாரு. ம் மாயாட்ட கடி வாங்க போகிறது உறுதி. இந்தா ஒத்துமையாக இருப்பாங்க, அடிச்சுக்குவாங்க, குடிக்கிறது. ஏய் ஏ இப்போ என்னவா? இந்தா ரொட்டி வாங்கிட்டு ரொட்டி வாங்கிட்டு ஓடிடு. ஆ ஓடிடு. அவ கூட சேராது. வேணுமா போட்டுப்பா. நைட்டியெல்லாம் நோய் கிழிக்க தெரிஞ்சா. ஏலே ஏலே அவட்ட கடி வாங்க போகிறடா. இப்போ ஓவரை துள்ளி திருடா. பல்ல பாரு பல்ல பாரு.
ரொட்டி அவன்
இந்த வச்சிருக்கா ரொட்டி தின்னவே இல்லை. விடாமல் தின்னுச்சு நேற்றுலாம். ஒரு ஒன்றரை பாக்கெட் தின்னுருச்சு. இன்றைக்கி இந்த ரொட்டியை வந்து சேட்டை இப்போ கொஞ்சம் முத்தி போயிருக்குதா. சேட்டை கொஞ்சம் முத்தி. இங்கே வா அடியா, இங்கே வாடி.
இவ சொன்ன மாதிரி இந்த இந்த விட்டு பிடிக்கணும்.
விட்டு பிடிக்கணும் தான். வா இப்போ வரல. அவ கூட குச்சி வச்சிருக்கேன் பாரு. இங்கே அம்மா குச்சி வச்சுக்கிட்டா குச்சி வச்சுக்கேன் பாரு. அடி வெளுத்து இப்படி வா.
நான் எந்திரிக்க விட்டுட்டு தரணி எந்திரிக்கட்டும்.
ஆ தூங்கு. காலையில் தானே வந்தேன், நாலு மணிக்கு தான் வந்தேன். தூங்கிட்டு வா. உங்களை தான் கூப்பிட்றாங்களோ?
என்னப்பா
என்ன மாமா? உங்கள் அம்மா வர சொல்லு.
என்னம்மா இஞ்சி என்னமோ தயிர்னு அவன் வச்சு தரோம்.
டீ இப்போ தானே குடித்தாங்க.
நான் போயிட்டு வரேன். என்னமோ அவனை சொல்லிக்கிட்டு இருந்தேன், நானும் எடுத்துக்கிட்டேன். யாரோட பேசிக்கிட்டு இருந்தேன்.
வாடா இந்தாடா குச்சி எடுத்துகிட்டு போகிறேன்.
தயிரில் இருக்குதா?
அந்த குச்சி எடுத்துகிட்டு போகிறேன். தயிர் ஜக்கில் இருக்கிறது தான். ஒரு கரண்டி ஊற்றணும். அப்படியே இருந்தாலும் துளியோன்னு இஞ்சி கருவேப்பிலை இருக்குல்ல, உருவி போட்டு து அப்படியே மிக்சியை சல்லுன்னு தண்ணி அரை டம்ளர் ஊற்றி அடித்து கொடுக்கணும். என்ன சொன்னாங்க? இப்போ தான் டீ குடிச்சோன்னே எதுக்கு மொதல் அரைச்சி குடிச்சிருக்கலாம்ல. நானே அரைச்சி கொடுத்துருப்பேன்ல. ஏய் செருப்பு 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 தான் செருப்பு தான்.
ஐயா
நீ செருப்பு எடுத்து மேலே வச்சுட்டு போங்க. டீ இது மேலே மேலே வைங்க.
வாங்க முடியாதுடா. கடை போனாத்தையும் வாங்க முடியும்.
சரி வா வா. உடனே உடனே மாயா வேறு துணை கூப்பிட்டு போ. வாடா முத்துக்குறும்பு. இந்த மாயா இந்த மாயா இந்த மாயா அவ களவாணி பையில கண்டுபிடிச்சிட்டாளா? ஓடியா. இந்த மாயா வா வா. ஏ முத்து இந்தா குப்பை பறிக்கி. ரொட்டி வேணாமா நிக்கி உனக்கு? ஆ ரொட்டி வேணாமாடா? டேய் இங்கே வரு. ரொட்டி வேணாமாடா? ரொட்டி வேணாமா? ஆ சண்டைக்கு ராவ அப்படி கத்துனா இப்படி கத்துனா நீ கேட்டுக்குள்ள மூஞ்சியை விட்டு என்னத்தை பார்க்குற? ரெண்டு பேரும் சண்டைக்கு ராவ. கேட்டில் யாரும் வந்து நின்றக்கூடாது. நின்னா போச்சு.
வா போகலாம். நம்ம போகிறேன், பாய். ரொட்டி வேணாம்ல, வாங்க உள்ளுக்கு போய் படுங்க வாங்க. ரொட்டி வேணாம்ல மாயாவா? மாயா ரொட்டி வேணாம்ல, ரொட்டி வேணாம்ல வாங்க. என்னாச்சு தெரியல உங்களுக்கு கிராக்கி இன்னைக்கு. ரொட்டி வேணாம் வாங்க, அப்படியே இருக்குது பாக்கெட் ரொட்டி. முத்துக்குறும்பு வாயா. ஒரு சேட்டைக்கார பையன், சேட்டைக்கார பையன் வாரியா? இப்போ இப்போ இதை விட்டு அடைக்கவா வாரீங்களா இல்லையா? இப்போ சேட்டம்மா சேட்டை, உலகத்தில் இல்லாத சேட்டைப்புறம் பண்ணுறது. அந்த ஓட்டை வழி போய் பார்க்கணும். அங்கே விட்டாலும் அங்கே போய் பிடிக்கணும். இந்தா அந்த ஓட்டை வழி போய் பார்க்கணும். இந்தா ஓடுறானுங்க கரெக்டாக. அந்த கேட்டில் ஒரு ஒரு கேப் இருக்குது, ஓட்டை. ரோட்டில் போகிறவங்க வரவங்களும் தெரியும். வா மாயா போகலாம். செடிகள் தண்ணி வேறு விடணும், மோட்டரை போட்டு விட்டு விடலாம். மரத்துக்கு செடிக்கு தண்ணி ரெண்டு நாள் முந்தா நாள் விட்டது. மழை பெய்யாமல் ஏமாத்துது டெய்லி. வாயா முத்தாளு, ஓடியா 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 முத்து குறும்பே, குறும்பு ஓடியாந்துரு, குறும்பு ஓடியாந்துரு, குறும்பு ஓடியாந்துரு. வா அம்மா போகிறேன், பாய் அம்மா போகிறேன். வா வாயா முத்து, தங்க முத்து வா, செல்ல முத்து வா வா. சேட்டை பண்ணிக்கிட்டே திர்றேன், நைட்டியை பிடிச்சி இழுக்க, சேலையை பிடிச்சி இழுக்க. வா நான் வா போகலாம், வா போகலாம், வா வாயா தங்காளு வா. தா இந்தா வா பா வா போகலாம். தண்ணி வருது. ம் போகலாமா போகலாமா? ம் போகலாமா? சரி ஓகே my friends. அவங்கள அவ்வளோதான், சேட்டை ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நான் ஒரு கையில் கேமரா எடுத்துக்கிட்டு அவங்கள அடைக்க முடியாது, அதனால் இப்போ இப்போ அடைக்க போகிறேன். மாயப்பொண்ணு, மாயப்பொண்ணு, முத்துக்குறும்பு, மாயப்பொண்ணு, முத்தழகி. முத்தழகுக்கு கால் சரியில்லை, மான் மான் குட்டி மாதிரி ஓடியாரும். முத்தழகிக்கு கால் சரியில்லை. வாங்கடி தங்கம் போகலாம். தங்கமயிலு டேய் வாங்க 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 வாங்க, வாடி மாய் வா. ஓகே my friends, வரமாட்றானுங்க. அந்த ஓட்டையில் தேடுறானுங்க. அவருக்கு அங்கே இருந்துக்கிட்டு நான் அவங்கள பிடிச்சி அடைக்கணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பப்பு தான் கூண்டுக்குள்ளே இருக்கா. பாய். எப்பா தண்ணி உள்ளுக்கு செப்டி டேங்கை க்ளீன் பண்ணாமே வச்சுருக்கு ஐம்பது வருஷமும். அதுக்கு ஒரு ஆள் விடுனா செப்டி செப்டி டேங்க்.